Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி குபாட்டா டிஎன் இருபத்தி நாலு ஏஒய் அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஆறு, Kubota four five zero one four wheel drive வண்டி, டபுள் கிளச் வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நம்மக்கிட்ட நிறையா பேர் குபாட்டோ கேட்டிருந்தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் குபாட்டா வீடியோ போடுறேன். குபாட்டா ஃபோர் வீல் டிரைவு, டயரெல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். பெயிண்டிங் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். குபாட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால பக்கா கண்டிஷனில் நியூவாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, என்ஓசிக்கு அமௌண்ட் கட்டியிருக்காங்க. இந்த வாரத்தில் என்ஓசி வந்துடும். ரெக்கார்டு எல்லாமே நம்ம கிளியராக கொடுத்துருவோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் கையில் இருந்த வண்டி. வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு பெட் இல்லை, ஊக்கு பெட்டு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி வந்து தெளிவாக கொடுத்துருவாங்க பாருங்கள். ஊக்கு பெட்டெல்லாம் போட்டு உங்களுக்கு கிளியராக வண்டி கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் எல்லாமே நல்லா இருக்குது, ஒரிஜினல் டயர் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த குபாட்டா டிராக்டரோட ரேட் வந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியோட ரேட் அந்த அளவுக்கு இருக்குது. வண்டி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு லோன் வசதி வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் வசதி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். வண்டி ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குது பாருங்கள். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. குபாட்டா ஃபோர் வீல் டிரைவ் வண்டி, டபுள் கிளச் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வரலாம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நம்ம வாங்கி கொடுக்குற வண்டிக்கு எல்லாமே ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சா எடுக்கலாம். லோன் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Kubota tractor four wheel drive வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.